குலசாமி கோயிலுக்கே போகாதவங்களை குலசாமி வீடு தேடி வர்றோம் பத்து அறிகுறிகளுங்க. நான் கோயிலுக்கே போகல, குலதெய்வத்தையே நான் வணங்கலை, ஆனால் இருந்தாலும் அந்த சாமி என்னைய தேடி என் வீட்டுக்கு வந்துச்சுன்னா எது மாதிரியான பத்து அறிகுறிகள் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, குலசாமியே தெரியலைங்க அதனால் போகலை அப்படிங்கிறது வேற. குலசாமி தெரியும், குலதெய்வ கோவில் எங்கே இருக்குன்னு தெரியும், ஆனால் இருந்தாலும் நாங்கள் போகலை, போக முடியலை அப்படின்னு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எது மாதிரியான பத்து அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, குலதெய்வம் கோபத்தோடு வந்து அவங்ககிட்ட பேசும். எப்படி எப்படி பேசும்? கனவுல பேசும். ஏப்பா நீ என்னைய தேடி வரலை, என்ன காரணம், ஏன் அப்படின்னு அந்த தெய்வம் அவங்கள தேடி அந்த வீட்டில் இருக்கிற உண்மையான நேர்மையான சத்தியமான மக்கள்கிட்ட அந்த சாமி பேசும். ஏன் நீ என்னை பார்க்க வரமாட்ற, என்ன காரணம், நான் என்ன உனக்கு செய்யலை அப்படிங்கிற கேள்வியை முதல்ல கனவுல காட்டி கொடுக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, குலதெய்வத்தோட பார்வை அவங்களுக்கு கிடைக்காது. எது மாதிரி பார்வை கிடைக்காது அப்படின்னா, நமக்கு வரப்போகிற ஆபத்துகளை அவங்களா தனிச்சு நின்று அவங்களே சரி பண்ணுற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை கொடுத்து, தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா தெய்வம் முன்னாடி நின்று அந்த ஆபத்துகளை அந்த தெய்வம் வாங்கி அவங்கள காத்து நிற்கிற நிலை அவங்களுக்கு ஏற்படாது. ஒரு சின்ன பிரச்சனையை கூட அவங்களா நின்று கஷ்டப்பட்டு அதை சரி பண்ணுவாங்க. இது இரண்டாவது அறிகுறி. சரிங்க, மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டில் சவணங்கள் அந்த அளவு குலதெய்வம் வருகை இருக்கு அப்படிங்கிறத சாமியே நான் கோவிலுக்கே போகலை அப்படின்னாலும் ஒரு சில நேரங்களில் அந்த சாமி வருகையை அவங்க வீட்டில் இருக்கிற சவணங்கள், பள்ளி சவணம், ஒரு சில உயிரினங்களின் சவணம் சாமி நம்மளை தேடி வந்திருக்கு அப்படிங்கிற அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். இது மூணாவது அறிகுறி. நாலாவது அறிகுறி என்ன தெரியுமா? ஒரு சில அசரீத வாக்குகளையும் அருள் வாக்குகளையும் நம்மகிட்ட காட்டும். எப்படி நீ உன் சாமி உன்கிட்ட இல்லைப்பா, தூரமாக நிற்கிது, விலகி நிற்கிது, வீட்டை விட்டு விலகி நிற்கிது, நீ வரல அப்படின்னு உன் மேலே கோபத்தோட நிற்கிது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அறிகுறிகளையும் அசரீத வாக்குகளையும் அவங்களுக்கு ஏற்பட செய்யும். இது நாலாவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன தெரியுமா? வீட்டில் ஒரு சில ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்தினாலும் அந்த இடத்துல அவங்க அந்த சாமியோட அந்த அருட்பார்வை இல்லாததுனால அவ்வளவு சீக்கிரமாக அந்த உடலானது அவங்களுக்கு அந்த உடல்நிலை சரியாயிராது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த எதிர்மறை சக்திகள் அந்த இட அந்த இடத்துல இருக்கிறதுனால ஏற்படுற அந்த ஆரோக்கிய குறைபாடுகள் அந்த தெய்வம் இல்லாதனால அது நீங்காது. அவங்க அந்த ஆரோக்கிய குறைபாடுகளிலிருந்து அவ்வளவு எளிதாக மீண்டு வர முடியாது. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, குலசாமி கோவிலுக்கே நான் போகலை அப்படின்னாலும் தன்னுடைய அவர்களுடைய வழி வழியாக மற்ற சனங்க, அவங்களுடைய அண்ணன் தம்பி பங்காளிய அந்த உறவுகள் எல்லாரும் நீங்கள் ஏன் வரலை, குலதெய்வ கோவிலுக்கு வரமாட்டீங்களே, என்ன காரணம், நீங்கள் வரலாட்டினாலும் ஒரு காணிக்கை கூட நீங்கள் கொடுக்க மாட்டீங்களே, என்ன காரணம்னு அந்த உறவுகளை வச்சு அந்த குலதெய்வங்களை அவங்களுக்கு ஞாபகப்படுத்தும். இது ஆறாவது அறிகுறி. சரிங்க. ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னுடைய சாமி இருக்கு அப்படின்னா எனக்கு அழகான ஒரு குல விருத்தி கிடைக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு நல்ல ஒரு பிள்ளை குட்டிகளோட நல்ல குழந்தை வாரிசு இது போன்ற எல்லாம் எனக்கு நல்லபடியாக நடக்கும். ஆனால் குலதெய்வத்தை போய் நான் வணங்கலை அப்படின்னா எனக்கு இது போன்ற அந்த விருத்தி, அந்த குல விருத்தியானது மற்ற குடும்பங்களை வச்சு பார்க்கும்போது எனக்கு கம்மியாகவே இருக்கும். இது ஏழாவது அறிகுறி. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எந்த ஒரு சாமியை நான் போய் வழிபட போனாலும் அந்த இடத்துல நீ எல்லா சாமியும் நீ வழிபடுற, என் குலதெய்வத்தை நீ வழிபட வரமாற்றியே அப்படிங்கிற ஒரு சில தடங்களை கொடுக்கும். இது எட்டாவது அறிகுறி. ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடி இருக்காங்கல்ல, அந்த சாமியாடிகளோட வருகை நம்ம வீட்டில் இருக்கும். அந்த சாமியாடி வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்து என்னப்பா என்ன காரணம், நீ ஏன் என்னைய நீ மறந்து நீ நிற்கிற அப்படிங்கிற மூலியமா அந்த சாமியாடிகள் மூலம் மூலமாக அந்த தெய்வம் அவங்களை அந்த எல்லைக்கு வர வைக்கிறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் அந்த சாமியாடிகள் அந்த தெய்வத்தோட வாகனம் மூலியமா ஏற்பட செய்யும். இது ஒன்பதாவது அறிகுறி. பத்தாவது அறிகுறி என்ன தெரியுமா? நான் மறந்தாலும் குலசாமி கோவிலுக்கு நான் போக மறந்தாலும் எனக்கு வர்ற அடுத்த தலைமுறை என் பிள்ளைகளுக்கு அந்த குலதெய்வத்தை பற்றின அந்த ஒரு சில ஆசையை, அந்த ஒரு பக்தியை எனக்கு இல்லாட்டினாலும் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கும். அப்பா எல்லாருடைய கோவில்லையும் குலசாமியை கும்பிட்றாங்களே நம்மளும் போவோம் அப்படின்னு நானே போகலாட்டினாலும் என்னுடைய வாரிசுகள், என்னுடைய உறவுகள், என்னுடைய குடும்பங்கள்ல இருக்கிறவங்க அதை சொல்லி என்னுடைய குலதெய்வங்களை ஞாபகப்படுத்துவாங்க. இது எதுக்கு இந்த பத்து அறிகுறிகளை சொல்றேன் அப்படின்னா, குலதெய்வ கோவிலுக்கே போலாட்டாலும் குலசாமி நம்மளை விட்டுறாது, நம்மளை விட்டு விளையிறாது. எப்படியாவது ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு ஏதாவது அந்த காலகட்டத்துக்குள்ள அந்த தலைமுறைக்குள்ள ஒரு தடவையாவது அந்த மக்கள் அந்த கோவிலுக்கு இழுத்து வந்துடும். குலசாமியே தெரியல அப்படின்னாலும் குலசாமி தெரியல அப்படின்னா இந்தந்த அங்க அடையாளத்தோட நான் இந்த எல்லையில இருக்கேன் அப்படிங்கிறத காட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நான் உன்னுடைய முன்னோர், உன்னுடைய தாத்தன், உன்னுடைய பாட்டன், உன்னுடைய முப்பாட்டன் என்னை எப்படி வணங்கி வந்திருக்காங்க பாருங்கிற ஒரு சில நடந்த நிகழ்வுகளை அவங்ககிட்ட படம் போட்டு காட்டும். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளைய பத்து பேர் இருந்தாலும் அந்த பத்து பேர் என் பிள்ளை என்னை பார்க்க வரணும். ஒரு பிள்ளை என்னை மறந்து நிற்குது, அந்த பிள்ளையை நான் அந்த எல்லைக்கு நான் கொண்டு வர செய்யணுங்கிற அந்த குலதெய்வம் எடுக்கிற அனைத்து அந்த முன் எச்சரிக்கைகள் தான் இந்த நான் சொன்ன இந்த பத்து அறிகுறிகள். இது எல்லாமே எல்லாமே சின்ன சின்ன விஷயம்தான். ஆனால் இருந்தாலும் எங்கே போனாலும் குலதெய்வ கோவிலை மட்டும் நாம் மறக்கவே கூடாது. அதே சமயம் எல்லா தெய்வங்களை வழிபடுறதுக்கு முன்னாடி நம்ம குலதெய்வத்தை நாம் வழிபடணுங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்ல ஆசைப்படுறேன். இது அறிகுறிகள் இல்லைங்க. இது ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளுக்கே தெரியாம நம்ம அறியாம புரியாம இருப்போம். அந்த விஷயங்களை நம்ம சாமி நமக்கு புரிய வைக்கும். குலதெய்வம் ஏன் வேணும், எதுக்கு வேணும், உன் குடும்பத்தை நான் ஏன் காத்து நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு சில நிகழ்வுகளை நமக்கு இது போன்று நமக்கு சொல்லி கொடுத்து நம்மளை கைபிடிச்சு அந்த எல்லைக்கு கூட்டி வரும். அதனால நான் அறிஞ்ச இந்த பத்து அறிகுறிகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.